வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் 1, கவியெண் 736. என்னை யான் அறிய வேண்ட. என்னை யான் அறிய வேண்ட இறைவா என் குருவாய் வந்தாய். சென்னியில் சிந்தை வைத்து சீர்தவம் முறையாய் செய்தேன். உன்னையே என்னுள் காட்டி உள் நிறைந்து அறிவாய் நின்றாய். முன்னை சேர் வினை தூய்மைக்கே முயன்று அறநெறி வாழ்கின்றேன். அருள் தந்தை அவர்களினுடைய கவி. ஆன்மீகத்தில் தேடல் உள்ள ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் இந்த கேள்விகள் எழும். என்ன இந்த கேள்வி அப்படின்னா, நான் எங்கிருந்து வந்தேன், என்ன செய்து கொண்டு இருக்கிறேன், எங்கே போக போகிறேன், நான் யார் அப்படிங்கிற இந்த கேள்விகளுக்கு விடை தேடி ஒவ்வொரு மனிதனுமே ஒவ்வொரு ஆன்மீகவாதியுமே இருந்திருப்பாங்க. குருக்கிட்ட வந்ததுக்கப்புறம் அவற்றை நான் அறிவதற்காக இறைநிலையாகிய நீயே எனக்கு குருவாய் வந்தாய் என்ற உணர்தல் கிடைத்துவிடும். உச்சியில் மனதை நிறுத்தி முறையாக ஆழ்ந்து தவம் செய்தேன். மனதை உயிரில் அடக்கி தவம் செய்ததால் மனதின் மறுமுனை அறிவு, அந்த அறிவுதான் தெய்வமாக எல்லாவற்றிலும் உட்பொருளாக மறைந்து இயங்கிக் கொண்டு இருக்கிறது என்பதை என்னுள் நிறைந்து அறிவாக இருப்பாக நிலையாக இருந்தாய். நிலையில் அறிவாக இருப்பதே அலையில் மனமுமாக உள்ளது என்பதை உணர்ந்தேன். முற்பிறவிகளில் சேர்ந்துள்ள கர்மவினை பதிவுகளை நீக்கி ஆன்மா எனும் அறிவு தூய்மை அடைவதற்காக அறநெறி சார்ந்து இப்பொழுது வாழ்கின்றேன். இறை உணர்வினாலும் அறநெறி வாழ்வாலும் இனி பழி புரியாத தகைமையும் ஏற்கனவே செய்த பழி செயல் பதிவுகள் விளைவுகளாக வெளிப்படும்போது அதை எதிர்கொள்ளும் திறனையும் வளர்த்து கொண்டேன். இதுதான் இந்த கவியினுடைய உட்பொருள். ஒவ்வொரு ஆன்மீக தேடல் உள்ள மனிதனுக்கும் அவனுடைய தேடலுக்கு ஏற்ற மாதிரி குரு கிடைப்பாங்க என்பது சத்தியமான உண்மை. அந்த குரு கிட்ட வந்ததுக்கப்புறம் அந்த குரு வழியில் நின்று குருவினுடைய உபதேசத்தை பெற்று அந்த குருவின் வழியிலேயே பாதையிலேயே நாம் வாழும்போது நமக்குள்ள இது எத்தனை பழி பாவ பழி செயல்கள் நம்ம பிறவி தொடராக வாங்கி வந்திருந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த திறனை குரு கொடுத்துட்றாங்க. அதுதான் இந்த கவியில் சுவாமிஜி சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன்.